மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
ஈராறும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்வதன.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். வேர்களுக்கு வலிமை சேர்க்கும் விடுதிகள் நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைச்சிருக்க மாண்புமிகு அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் மற்றும் அரசு அலுவலர்கள்
அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி போடப்பட்ட விதையால தான் இன்னைக்கு 2211 அரசு பள்ளிகள் ஆலமரமா வளர்ந்திருக்கு. இந்த ஆலமர கிளைகள்ல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான முன்னாள் மாணவ பறவைகள் தங்கியிருக்கு, ஓய்வெடுத்திருக்கு. அந்த பறவைகள் பல திசைகளுக்கு பறந்திருந்தாலும் இன்னைக்கு மறுபடியும் ஆலமரத்தை தேடி வந்திருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்லுவாங்க. நான் கற்ற கல்வியை எங்க ஊரின் அடுத்தடுத்த தலைமுறைகளும் பெறணும் என்ற நல்ல நோக்கத்தோட நீங்க வந்திருக்கீங்க. நம்ம வாழுற வாழ்க்கையை விட நம்ம குழந்தைகள் இன்னும் நல்ல வாழ்க்கை வாழணும்னு நினைப்போம். அதுபோல நமக்கு கிடைச்சதை விட கூடுதலான சிறப்பான கல்வியை அடுத்த தலைமுறை பெறணும்னு நினைக்கிற உங்க மனசும் ஆலமரம் போலத்தான். மனசு ஆலமரம்னா உங்க செயல் வாழை மரம். தான் வளர்ந்து வாழை குலையை தந்ததும் தன் வேரடியிலேயே வாழை கன்றுகளை உருவாக்குவது போல நீங்க படிச்ச பள்ளியின் இன்றைய மாணவர்களின் துணையா இருக்கீங்க. அந்த உயர்ந்த எண்ணம் கொண்டவங்களைத்தான் விழுதுகள் என்ற பேர்ல ஒருங்கிணைத்து இருக்கிறோம். வேர்களை தாங்கும் விழுதுகளா நீங்க இருக்கணும். பள்ளியோட கட்டமைப்புக்கு தேவையானதை தருவதற்கு நீங்க முன் வந்திருப்பது எதிர்கால தலைமுறைக்கு பெரும் நம்பிக்கையை தந்திருக்கு. நாம போராடி பெற்ற கல்வி உரிமை அடுத்த தலைமுறைக்கு எளிதா கிடைக்கணும். நம்ம அரசின் திட்டங்களால நிச்சயம் கிடைக்கும். அரசு பள்ளிகள்ல படிச்ச பலரும் இன்னைக்கு உயர்ந்த பொறுப்புகள்ல இருக்காங்க. பெருமதிப்பிற்குரிய அப்துல் கலாம் தொடங்கி அண்மையில் இஸ்ரோ தலைவரா பொறுப்பேற்ற நாராயணன் வர நிறைய எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். நேற்றைய மாணவர்களைப் போல இன்றைய மாணவர்களும் நாளைய மாணவர்களுக்கு உதவிட துணை நிற்போம்னு உறுதி எடுத்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். அரசு பள்ளிகளிலும் ஆலமரத்தை தாங்க முன்வந்துள்ள விருதுகளை வாழ்த்துகிறேன். இதுக்கான முன்னெடுப்பை முன்னின்று செய்யும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் தமிழ்நாடு மாதிரி பள்ளிகளின் உறுப்பினர் செயலர் திரு சுதன் IAS அவர்களுக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நம் அரசு பள்ளிகளின் நூற்றாண்டு திருவிழாவை ஆசிரியர்கள், அலுவலர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் என அனைவரும் இணைந்து கொண்டாட அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் நல்லான் பிள்ளை பெற்றாள் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அன்றைய தென்னார்காடு மாவட்டத்தைச் சேர்ந்த திண்டிவனம் தாலுகா போர்டு அமைப்பால் 1882இல் திண்ணை பள்ளியாக தொடங்கப்பட்டது. நம் நாடு விடுதலை பெறுவதற்கு சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம் ஊரில் பள்ளி திறக்கப்பட்டது என்பது தனி சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அன்றைய காலத்திலேயே நமது முன்னோர்கள் கல்வியின் மீது அதிக பற்று கொண்டிருந்ததை நாம் அறியலாம். அதனைத் தொடர்ந்து நம் பெரியோர்களின் முயற்சியால் 1952ஆம் ஆண்டு போர்டு உயர் தொடக்கப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. ஆரம்ப காலத்தில் நமது கிராம மணியம் திரு வேதப்பன் அவர்களின் இடத்திலும், பின்னர் அரும்புலி திரு ராமலிங்கம் அவர்களின் வீட்டிலும், பின்னர் சாவடி கேசவன் அவர்களின் வீட்டில் சுமார் 75 ஆண்டுகளுக்கு மேல் பள்ளி சிறப்பாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. 1982இல் பாரதியார் நூற்றாண்டு விழா நினைவாக பள்ளிக்கு புதிய கட்டடங்கள் கட்டப்பட்டு அன்று முதல் இப்போது உள்ள வளாகத்தில் இப்பள்ளி சிறப்பாக வீறு நடை போட்டு வருகிறது. இப்படிப்பட்ட தனி சிறப்பை பெற்ற நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இப்போது நூற்றாண்டுகளை கடந்து வீறு நடை போட்டு சீரும் சிறப்புமாக பல சாதனை மனிதர்களை உருவாக்கி சாதனை பள்ளியாக நூற்றாண்டை கொண்டாடுகிறது. 143 ஆண்டுகள் கடந்த இப்பள்ளியில் நாம் பயின்றோம் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் மாண்புமிகு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் பெற்றோர் கலந்து கொண்டு 25/8/2023 வெள்ளிக்கிழமையன்று தொடங்கி வைக்கப்பட்டது.
நமது பள்ளியில் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்க்க வலியுறுத்தி தமிழ்நாடு அரசின் விளம்பர வாகனம் மூலமாக பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்ட நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் எண்ணும் எழுத்தும் கற்றலை கொண்டாடுவோம் நிகழ்வு பெற்றோர்கள் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழாவில் மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கி உற்சாகப்படுத்தப்படுகிறது. நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் நன்கொடையாளர்கள் மூலம் அனைத்து மாணவர்களுக்கும் விளையாட்டு சீருடைகள் வழங்கப்பட்டன. நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் பெண் குழந்தைகளுக்கு கழிவறை, தண்ணீர் வசதி, கை கழுவும் வசதி உள்ளிட்டவை நாள்தோறும் தூய்மையாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் தொடர்ச்சியாக ஆண்டு விழா கொண்டாடப்படுகிறது. ஆண்டு விழாவின் போது தனி நடிப்பு, நாடகம் நடித்தல், பாட்டு பாடுதல், நடனமாடுதல் போன்ற கலை நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. மாணவ மாணவிகள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தியும் வருகின்றனர். நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் விளையாட்டு பாடவேளையின் போது மாணவர்கள் பல்வேறு விளையாட்டுகளில் விளையாட்டு உபயோகங்களை பயன்படுத்தி ஆர்வத்தோடு பங்கேற்கின்றனர். பள்ளிகளில் தேவையான விளையாட்டு உபகரணங்கள் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பொங்கல் விழாவை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் நிகழ்வு மாணவர்களின் கலை நிகழ்ச்சியும் நடத்தப்படுகிறது. நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நடைபெறும் சுதந்திர தின விழாவில் நல்லான் பிள்ளை பெற்றால் ஊராட்சியில் துப்புரவு பணியாளர்களுக்கு மரியாதை செய்து மாணவர்களுக்கு சுகாதார பணியாளர்களின் முக்கியத்துவம் எடுத்துரைக்கப்பட்டது. நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா போன்ற தேசிய விழாக்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர், பெற்றோர், ஊர் மக்கள் கலந்து கொண்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழாவில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் கல்வித்துறையின் வழிகாட்டுதல் படி நடத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாதமும் பள்ளியின் மேம்பாட்டு திட்டங்கள் இந்த கூட்டத்தில் திட்டமிடப்படுகிறது. சென்னை உலக வர்த்தக மையத்தில் உள்ள அமேசான் தலைமை அலுவலகத்தில் பள்ளி மாணவர்களுக்கான வருங்கால பொறியாளர் திட்டத்தின் கீழ் செயல் விளக்க காட்சி போட்டியில் நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவர்கள் பங்கேற்று சிறப்பு பரிசுகளையும் பெற்றனர். நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் கணினி மூலமாக கற்றல் கற்பித்தல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணவர்களின் ஆங்கில பேச்சு பயிற்சி கற்பித்தல் முறையில் தொண்டு நிறுவனம் மூலம் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தொடர்ச்சியாக ஆண்டு விழா கொண்டாடப்படுகிறது. ஆண்டு விழாவில் நாட்டுப்புற கலைகள் மீது மாணவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டும் விதமாக மாணவர்கள் கலந்து கொண்ட தெருக்கூத்து நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. இந்த தெருக்கூத்து நிகழ்ச்சி பலரால் பாராட்டுக்களை பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நடைபெறும் அனைத்து நிகழ்ச்சிகளையும் சமூக ஊடகம் மற்றும் செய்தித்தாள்கள் மற்றும் செய்தி ஊடகங்கள் வாயிலாக உலகறிய செய்ய பல்வேறு திட்டப் பணிகள் செயல்பட்டு வருகின்றன.
அனைவருக்கும் வணக்கம். நான் சி. அறிவழகன், இப்பள்ளியின் முன்னாள் மாணவர். தற்பொழுது 2012 முதல் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். முதற்கண் உங்கள் அனைவரையும் வரவேற்பதிலே மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றேன். மகாகவி பாரதி பிறந்த 1882ஆம் ஆண்டு நம் கிராமத்திலே தொடக்கப்பள்ளி தொடங்கப்பட்டு 150ஆம் ஆண்டை நோக்கி பீடுநடை போட்டு வருகின்றது. நம் கிராமத்திற்கு ஆசிரியரின் நாற்றங்கால் என்று பெயர் வருவதற்கு காரணமாக அமைந்தது இப்பள்ளி என்பதிலே நான் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றேன். மேலும் பல்வேறு அரசு தனியார் துறைகளிலும் மற்றும் அரசியல் அரங்குகளிலும் பல மின்னுகின்ற வைரங்களை தந்த பெருமை இப்பள்ளியே சாரும். மிகப்பெரிய ஆளுமைகள் பணிபுரிந்த இப்பள்ளியில் நூற்றாண்டு விழா கொண்டாடுகின்ற இத்தருணத்தில் நான் தலைமை ஆசிரியராக இருப்பதை எண்ணி மிகவும் பெருமிதம் அடைகின்றேன். மேலும் தமிழக அரசு 15க்கும் மேற்பட்ட நலத்திட்டங்களை மாணவர்களுக்கு வழங்கி வருகின்றார்கள். குறிப்பாக இக்கல்வியாண்டு முதல் சுமார் 4,50,000 மதிப்பீட்டில் அனைத்து அரசு தொடக்கப் பள்ளிகளிலும் திறன் வகுப்பறைகள் ஸ்மார்ட் கிளாஸ் ஏற்படுத்தப்பட்டு மாணவர்களுடைய கற்றல் மேம்பட வழிவகுத்திருக்கின்றது. தனியார் பள்ளியை விட அரசு பள்ளியிலே கட்டமைப்புகள் மிக பெரிய அளவிலே அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்பதை நான் இங்கே மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நம் பள்ளி 150, 200 இன்னும் பல நூற்றாண்டுகளை கடந்து பழம் பெருமையும் சிறப்பும் பெறுவது என்பது பெற்றோர்களாகிய உங்கள் கையிலே இருக்கின்றது என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். எனவே அரசு பள்ளி பெருமையின் அடையாளம் என்பதை உங்கள் மனதிலே எண்ணி உங்கள் குழந்தைகள் அனைவரையுமே நம் அரசு பள்ளியில் சேர்த்து நம் பள்ளி எப்பொழுதும் பெருமையையும் சிறப்பும் பெறுகின்ற வகையிலே நீங்கள் அனைவரும் உதவிட வேண்டுமாய் தலைமை ஆசிரியர் என்கின்ற முறையிலே அன்போடு வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
நம்முடைய ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியினுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு முன்னாள் பள்ளி மாணவர்கள் இணைந்து இன்றைக்கு ஒரு சிறப்பானது ஒரு நூற்றாண்டு விழாவை நடத்த இருக்கின்றோம். 143 ஆண்டுகளை கடந்து இன்றைக்கும் விழுப்புரம் மாவட்டத்திலே ஒரு தலை சிறந்த பள்ளியாக விளங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி விழுப்புரம் மாவட்டத்திலே அதிகமான ஆசிரியர்களை கொண்ட நல்லான்பிள்ளை பெற்றாள் கிராமத்திலே உருவாகி இன்றைக்கு பல ஆசிரியர்களை உருவாக்கி, பல தொழிலதிபர்களை உருவாக்கி, பல அரசு அதிகாரிகளை உருவாக்கி, அதையும் தாண்டி பல அரசியல்வாதிகளை உருவாக்கி சிறப்பு வாய்ந்த ஒரு பள்ளியாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு எத்தனையோ தனியார் பள்ளிகள் உருவெடுத்திருந்தாலும் கூட அன்றைய காலகட்டத்திலிருந்து அரசு பள்ளியிலே படித்தவர்கள்தான் அதிகமான வேலைவாய்ப்புகளை தேடித்தந்த பெருமை அரசு பள்ளிக்கு உண்டு. அந்த வகையிலே நம்முடைய பள்ளியினுடைய இந்த நூற்றாண்டு விழா இன்னும் பல நூறு ஆண்டுகளை கடந்து இந்த பள்ளி வரலாற்று சிறப்புமிக்க பள்ளியாக மாறுவதற்கு நம் பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள் என்ற முறையிலும் இன்றைக்கு படித்து கொண்டிருக்கிற மாணவ செல்வங்களுக்கும் என்றைக்கும் உறுதுணையாக அரசு பள்ளிகள் மட்டும்தான் இருக்கும் என்பதற்கு நம்முடைய நல்லான் பிள்ளை பெற்றாள் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மிகப்பெரிய ஒரு சான்றாக விளங்கி கொண்டிருக்கின்றது. இதற்கு உறுதுணையாக இருந்து பல ஆசிரியர்கள், பல மாணாக்கர்களை உருவாக்கிய ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்தை நன்றி சொல்ல முன்னாள் பள்ளி மாணவர் என்ற முறையில் நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். என்னுடைய பெயர் பெ. இராமசாமி. நல்லான்பிள்ளை பெற்றாள் கிராமத்தில் இருக்கும் தொடக்கப்பள்ளி என் தாய் வீடு போன்றது. என் தாய் வீட்டில் வளர்ந்து ஆசிரியனாகி ஓய்வு பெற்று இந்த நிலையில் இருப்பதற்கு காரணமாக இருப்பது இந்த ஆரம்ப பள்ளியே ஆகும். நான் படிக்கும் பொழுது இந்த ஆரம்ப பள்ளி 1 முதல் 8 வகுப்புகள் உள்ள நடுநிலைப் பள்ளியாக இருந்தது. 1951இல் முதல் வகுப்பில் சேர்ந்தேன். 58இல் மார்ச் மாதம் ESLC என்கிற அரசு தேர்வில் தேர்ச்சி பெற்று ஆசிரியனானேன். அது முதல் கொண்டு நான் வெளியே சென்றுவிட்டேன். பிறகு இப்பள்ளி என்னுடைய தாய் வீடு போல இருப்பதை நான் மகிழ்கிறேன். இந்த ஆரம்ப பள்ளி இதே போன்று நாளும் வளர்ந்து மேலும் மேலும் வளர்ச்சியுற்று பெருமையோடு சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என்னுடைய பெயர் கோ அருளாளன். நான் நல்லான்பிள்ளை பெற்றாள் பள்ளியில் 1953இலே ஒன்றாம் வகுப்பு சேர்ந்து 7 ஆண்டுகள் வரை இங்கே படித்தேன். பிறகு கீழ்பெண்ணாத்தூர் சென்று படித்தேன். நான் என்னுடைய கல்வி பணி இடைநிலை ஆசிரியராக தொடங்கி தமிழாசிரியராக உயர்ந்து 2003இலே நான் ஓய்வு பெற்றேன். நம்முடைய பள்ளி தொடக்கப்பள்ளி 143 ஆண்டுகளை கடந்தது மிக பெருமையாக இருக்கிறது. அது இன்னும் 150 ஆண்டுகள், 200 ஆண்டுகளை கடந்து அதனுடைய பெருமையை நிலைநாட்ட வேண்டும் என்று விரும்புகிறேன். அந்த பள்ளியிலே படித்த பலர் பலவித பல துறைகளிலே சான்றோர்களாக விளங்குகிறார்கள். அத்தகைய பெருமை மிக்க நம்ம பள்ளி மேலும் மேலும் வளர வேண்டும் என்று மனமாற நான் வாழ்த்துகிறேன், விரும்புகிறேன். அத்தகைய வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
வணக்கம். என்னுடைய பேர் ஆர் முத்துசாமி. நல்லான்பிள்ளை பெற்றாளை சேர்ந்தவர் தான். நல்லான்பிள்ளை பெற்றாள் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணவராக பணி அதாவது சேர்ந்து படித்து அதே பள்ளியில் உதவி ஆசிரியராக பணியாற்றி மறுபடியும் தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவன். இந்த பள்ளியில் நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்கன்றது மிக அதை காணுறதுக்கு எனக்கு 1000 கண்கள் வேணும். அதை கொடுத்தது பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். அதோடு இல்லை, என்னோட பணிபுரிந்த ஆசிரியர்கள், அதாவது என்னோட மூத்தவர்கள், அவர்களை வணங்கி வாழ்த்தி எனக்கு என் கூட பணியாற்றிய அனைத்து ஆசிரியர்களும், இப்பொழுது பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களும், இன்னும் பிற்காலத்தில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களும் மிக நீண்டு நெடுங்காலம் வாழ்ந்து இந்த பள்ளியை மேலும் மேலும் மிகச் சிறப்பாக வளர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் மனோகரன். நான் ஒரு MA பட்டதாரி. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் அசஸ்மெண்ட் ஆஃபீஸர், அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸராக பதவி உயர்வு பெற்று ஓய்வு பெற்ற ஒரு அதிகாரி. இந்த நேரத்தில் எனக்கு தொடக்க கல்வி ஆரம்ப பாடசாலையில் அடித்தளமாக அமைந்து என்னை இந்த அளவுக்கு ஆளாக்கிய எம் பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா நடைபெற இருப்பதைக் கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் பயிலும் பொழுது 1963இலிருந்து 68 முடிய 5ஆம் வகுப்பு முடிய பயின்றிருக்கிறேன். எனக்கு தலைமை ஆசிரியராக பிச்சா கோவிந்தசாமி ஆசிரியர் அவர்களும், எனக்கு ஆசிரியர்களாக வண்டி ரங்கசாமி ஆசிரியர் அவர்களும், இளைய அனந்தராமன் ஆசிரியர் அவர்களும், இளைய சாரங்கபாணி ஆசிரியர் அவர்களும், இளைய பாண்டுரங்கன் ஆசிரியர் அவர்களும், அதை அடுத்து இளைய ராமானுஜம் ஆசிரியர் எங்களுக்கெல்லாம் ஆங்கிலத்தை பயிற்றுவித்தார். கிராமர் என்றால் என்ன என்பதே எங்களுக்கு தெரியாத 5ஆம் வகுப்பில் கிராமரை போதித்தவர் இளைய ராமசாமி ஆசிரியர், ராமானுஜம் ஆசிரியர் அவர்கள் என்பதை நான் மிகவும் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் 1882இல் துவங்கி 2025 முடிய 143 ஆண்டுகளை கடந்து நூற்றாண்டு விழா காண இருக்கிற எமது பள்ளி, எங்கள் பள்ளி, நான் பயின்ற பள்ளி சிறப்புடன் நூற்றாண்டு விழா நடைபெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் மேலும் இந்த பள்ளி தொடர்ந்து நடந்து அன்றையிலிருந்து இன்று வரை சிறப்பான முறையில் நல்லாண் பிள்ளை பெற்றாள் ஆரம்ப பாடசாலை முதலில் பஞ்சாயத்து யூனியன் ஸ்கூல் என்பதை மாறி இப்பொழுது அரசாங்கத்தின் ஆரம்ப பாடசாலையாக உருவெடுத்து இன்றைய அளவில் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருப்பதைக் கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரிய நம்மூர் சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் கோ தமிழரசன் அன்பு கலந்த வணக்கம். இந்த ஊரில் பிறந்தேன், வளர்ந்தேன், நம்மூர் தொடக்கப்பள்ளியில் படித்து உயர்ந்தேன். நம் ஆசிரியர்களினுடைய அன்பினால் நானும் ஆசிரியராக வேண்டும் என்னும் உயரிய நோக்கில் ஆசிரியரானேன். ஆசிரியரான பிறகு மாணவர்களை வளர்க்கும் நோக்கில் என்னை ஈடுபடுத்தி கொண்டேன். இடைநிலை ஆசிரியனாக, தமிழாசிரியனாக, ஒரு நிர்வாகத்தை நடத்தக்கூடிய உயர்நிலை பள்ளியின் தலைமை ஆசிரியராக என் பணி படிப்படியாக மேலோங்கி நின்றது. என் பணியில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். இந்த மகிழ்ச்சியில் மனநிறைவோடு பணி நிறைவு அடைந்தேன். இன்று நம் பள்ளியின் நூற்றாண்டு விழா நடைபெறுவதை எண்ணி பெரிதும் பெருமைப்படுகிறேன். நான் படித்த பள்ளியில் நூற்றாண்டு விழாவை காண்பதிலும் இதில் கலந்து கொள்வதிலும் இருக்கக்கூடிய இந்த பெருமையை எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்ல முடியும். இந்த பள்ளியினுடைய பிள்ளைகள் நாட்டின் சான்றோனாக வர வேண்டும் என்பதுதான் இந்த நூற்றாண்டு விழாவின் மூலம் நான் அந்த குழந்தைகளுக்கு அறிவுரை கூறுகிறேன். அந்த குழந்தைகள் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இந்த நாட்டின் உயர்ந்தவர்களாக உயர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். எந்த வாய்ப்பும் இல்லாத காலத்தில் வளர்ந்த நாங்கள் இந்த காலத்தில் நிறைய வாய்ப்புகள் இருக்கின்ற பொழுது இவர்கள் இதை பயன்படுத்தி கொண்டு உயர வேண்டும். இந்த நூற்றாண்டு விழாவை தலைமையேற்று நடத்துவதற்கான முயற்சியை மேற்கொண்ட திரு சீனு அறிவழகன் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து குழுவை சார்ந்தவர்களுக்கும் ஊர் பெரியோர்களுக்கும் என் அன்பான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு அனைவருடைய இரு கைகளையும் பிடித்து கொண்டு நூற்றாண்டு விழா சிறக்கட்டும். வாழ்க பிள்ளைகள், வளர்க பள்ளி.
நான் நல்லான்பிள்ளை பெற்றால் நேதாஜி என்னுடைய பெயர். நான் 1953 முதலாம் வகுப்பு இப்பள்ளியில் சேர்ந்து 59 வரை 8ஆம் வகுப்பு வரை இந்த பள்ளியிலேயே படித்திருந்தேன். அதன் பிறகு உயர்நிலைப்பள்ளி 60 வந்துவிட்ட பிறகு அதிலே ஜாயின் பண்ணி 10ஆம் வகுப்பு வரை முடித்து ஆசிரியர் பயிற்சி பள்ளி கடலூரில் முடித்து 1968 to 70 வரை பயிற்சி முடித்து அதன் பிறகு முதல் தேர்வு முதல் நிலையில் முதலிடமாக நான் நல்லான் செஞ்சி ஒன்றியத்திலே ஜெயங்கொண்டான் என்ற ஊரிலே 72 முதல் 74 75 வரை அங்கே பணியாற்றினேன். 75க்கு 74 75 நல்லான்பிள்ளை பெற்றாலிலேயே பணி செய்யும் வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டது. அது இறைவனுடைய கடாட்சம். அந்த பள்ளியிலே 1983 வரை, 74 முதல் 83 வரை இப்பள்ளியிலே பணியாற்றி பேறு பெற்றேன். 1981 82 பாரதியார் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பள்ளி கட்டிடம் இல்லாத கிராமமே இருக்கக்கூடாது என்ற நிலையிலே புதிய கட்டிடத்தை தற்பொழுது செயல்பட்டிருக்க அலுவலகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த கட்டிடத்திலே 81 82 திறப்பு விழா செய்து அந்த திறப்பு விழாவிலே அரச ராமசாமி பி ராமசாமி ஆசிரியர், தலைமை ஆசிரியர் மற்றும் வாமனன் ஆசிரியர், இன்னும் கண்ணன் ஆசிரியர், கிட்ட 9 10 தலைமை ஆசிரியர்களோடு சேர்த்து 10 பேர் பணி செய்திருந்தோம். அதன் பிறகு 83 காட்டு சித்தாமூர் பள்ளிக்கு மாறுதல் அடைந்து சென்றேன். இது என்னுடைய இறைவன் எனக்கு கிடைத்த பாக்கியமாக கருதி இந்த பள்ளி மேலும் மேலும் வளருவதற்கு என்னால் முடிந்த தொண்டை செய்வேன் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய நல்லான் பிள்ளை பெற்றால் தொடக்கப்பள்ளி ஆரம்பித்து இவ்வாண்டோடு 143 ஆண்டுகள் நிறைவடைவது என்பது நம்முடைய கிராமத்தை பொறுத்தளவு பெரிய மைல்கல். இந்த வேளையிலே இன்று நாம் 12/4/2025 இன்று பள்ளியினுடைய நூற்றாண்டு விழாவினை நாம் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற வேளையிலே என்னுடைய அனுபவம், என்னுடைய மலரும் நினைவுகளாக என்னுடைய ஆசிரியர்களை இன்று நான் நினைத்து பார்க்கின்றேன். அப்பொழுது 1977, 78, 81, 82 காலகட்டங்களிலே நம்முடைய பள்ளியின் ஆசிரியர்களாக SN Varadarajan, Govindasamy தலைமை ஆசிரியர், குப்பன் ஆசிரியர், மந்திநாயக்கர் சடகோபன் ஆசிரியர், கொத்த சடகோபன் ஆசிரியர், வாத்தியார் வீடு நேதாஜி ஆசிரியர் போன்ற ஆசிரியர்கள் எல்லோரும் எனக்கு பாடம் கற்பித்தவர்கள். நான் 3ஆம் வகுப்பு படிக்கின்ற காலத்திலே என்னுடைய தந்தையார் இங்கு ஆசிரியராக பணியாற்றார், மாறுதலாகி வந்து பணியாற்றார். 1995 பணி ஓய்வு பெறும் வரை அங்கேயே பணியாற்றினார். அதற்கு பிறகு எனக்கு தலைமை ஆசிரியராக இருந்தவர் அரசர் வீடு ராமசாமி ஆசிரியர். இவர்களை எல்லாம் இன்று நினைத்து பார்க்கின்ற வேளையிலே இன்றைய நிலையிலே நாம் மிகவும் பெருமிதம் கொள்கின்றோம். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்று சொல்வார்கள். எண்ணும் எழுத்தும் எனக்கு கற்றுக் கொடுத்தது நம்முடைய தொடக்கப்பள்ளி. அதிலும் SN Varadarajan ஆசிரியர் அவர்கள் டிக்டேஷன் என்று கொடுப்பார்கள். அது என்னுடைய வார்த்தை வளங்களை, சொல் வளங்களை உயர்த்தி கொள்வதற்கு மிகவும் காரணமாக அமைந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதுவும் நல் ஒழுக்கங்களை வளர்த்தெடுத்த ஆசிரியர்கள். நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்ற காலத்திலே சத்துணவு திட்டம் அமலாகியது. புரட்சித் தலைவர் MGR சத்துணவு திட்டம். அப்பொழுது தலைமை ஆசிரியராக இருந்தவர் ராமசாமி ஆசிரியர். அவர் வரிசையாக எங்களை எல்லாம் அமர வைத்துவிட்டு பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்கின்ற குறளை சொன்ன பிறகுதான் உண்ண அனுமதிப்பார். அப்படிப்பட்ட ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் ஒழுக்கத்தை போதித்தவர்கள் எங்களுடைய ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள். இன்னும் இங்கே ஒன்றை நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். நான் தொடக்கப்பள்ளியிலே பயின்று கொண்டிருக்கின்ற பொழுது என்னுடைய தந்தையார் பணியாற்றார். ஆனால் ஒரு ஆண்டு கூட எனக்கு அவர் வகுப்பாசிரியராக இருந்தது இல்லை. இது ஏன் என்று இன்று நான் நினைத்து பார்க்கின்றேன். அதுவும் ஒரு வகையிலான அலுவலக மேலாண்மை, பள்ளி மேலாண்மை என்று நான் கருதுகின்றேன். அவற்றை உங்களுடைய யோகத்திற்கே நான் விட்டுவிடுகின்றேன். எனக்கு ஆரம்ப கல்வி தந்த எங்களுடைய ஆசிரியர்களுக்கு இந்த வேளையிலே நன்றி உரித்தாக்குகின்றேன். என்னுடைய பள்ளி மேலும் மேலும் பல நூற்றாண்டுகளை கடந்து பல மாணவ செல்வங்களை உருவாக்கட்டும்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். என்னுடைய பெயர் இரா குமரவேல். நல்லாண் பிள்ளை பெற்றாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறேன். இந்த பள்ளி நூற்றாண்டு விழா நடைபெறுவதற்கு இன்று நாங்கள் அனைவரும் வந்துள்ளோம். ஆதலால் இந்த நூற்றாண்டு விழாவில் நான் 1வது வகுப்பு படித்து என்னுடைய பதவி காலத்தில் இந்த நூற்றாண்டு விழா நடப்பதனால் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பள்ளிக்கு உறுதுணையாகவும் எப்பொழுதும் ஆர்வத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களும் இந்த பள்ளியின் மாணவராக இருந்து இப்பள்ளியில் நூற்றாண்டு விழாவை சிறப்பிக்க இருக்கிறார். அந்த தலைமை ஆசிரியர் அறிவழகன் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் ஏனைய என்னுடன் வந்திருக்கும் அனைத்து சிறப்பாளர்களுக்கும் மற்றும் இப்பள்ளியில் பயின்றுள்ள அனைத்து மாணவர்களுக்கும் முதியோர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளியில் அனைத்து சிறு சிறு வேலைகளும் சரி, சிறிய பணிகளும் சரி, நான் நல்ல முறையில் செய்து கொண்டு வருகிறேன். இனி வரும் காலங்களிலும் இந்த பள்ளிக்கும் அரசு உயர்நிலை பள்ளிக்கும் எந்த ஒரு சேவையாக இருந்தாலும் உடனே முன்னின்று செயல்பட வந்திருக்கிறோம் என்று மற்றும் மற்ற உறவினர்களும் நண்பர்களும் ஆசிரியர்களும் இப்பணிக்கு உறுதுணையாக இருந்து ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.